2000 வருட ஏப்ரல் 19ஆம் தேதி மந்திரி சபையை கூட்டுகிறார். மந்திரி சபையை கேட்காம நீ கருணை மனுவை தள்ளக்கூடாதுன்னு சொல்லி ஜட்ஜி சொல்லிட்டார்ல. கவர்னருக்கு அதிகாரம் கிடையாது, ஜனாதிபதிக்கு அதிகாரம் கிடையாது. 19ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 2000 ஆண்டு மந்திரி சபையை கூட்டிய முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் நளினியின் மரண தண்டனையை குறைக்கலாம் என்றும் சாந்தன் முருகன் பேரறிவாளனுக்கு தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என்றும் மந்திரி சபை முடிவெடுத்து அறிவித்திருக்கிறது என்று நீங்கள் கவர்னருக்கு கடிதம் அனுப்பினீர்கள். நீங்க 19ஆம் தேதி முடிவை அறிவித்தீர்கள். அதனுடைய விளைவு 25ஆம் தேதி மற்ற 3 பேர் மரண தண்டனை உறுதி செய்து கருணை மனு தள்ளுபடி செய்யப்பட்டது கவர்னரால். 26ஆம் தேதி வேலூர் ஜெயிலிலே இருந்து அந்த 3 பேரும் குடியரசுத் தலைவருக்கு கருணை மனு சமர்ப்பித்தார்கள். 2000 ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி குடியரசுத் தலைவருக்கு சமர்ப்பித்த கருணை மனுதான் 12ஆம் தேதி தூக்கு என்று மத்திய உள்துறை அமைச்சகம் அனுப்பியிருக்கிறது. இத்தனை ஆண்டுகள் கழித்து இப்பொழுது நான் கேட்கிறேன், தப்பா நினைக்க கூடாது இங்க யாரும் என்னைய, நான் கேட்பேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. 4 பேரின் தூக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சோனியா காந்தி விரும்பினாரா? உண்மைதானா? ஊரை ஏமாற்றவா? பேரறிவாளன் சாந்தன் முருகனுக்கும் தூக்கு தண்டனை ரத்து செய்ய வேண்டும் என்று சோனியா காந்தி உண்மையில் விரும்பினாரா? எங்கள் குடும்பம் விரும்பவில்லை என்று சொல்வது உண்மைதானா? இந்த 4 பேர் தூக்கில போடுவதை நான் விரும்பவில்லை என்று அவர் விரும்புவது உண்மைதானா? அப்படியானால் பொதுமக்கள் முன்னால் கேட்கிறேன், யூபி அரசாங்கத்துக்கு யார் இன்றைக்கு தலைவர்? சேர்பர்சன் சோனியா காந்தி. அவருடைய ஜாடை காட்டாமல் எதுவும் நடக்காது மன்மோகன் சிங் சர்க்கார்ல. அவர் ஆட்டி வைக்கப்படுகிறவர். சோனியா காந்திக்கு தெரியாமலே மன்மோகன் சிங் முடிவெடுத்துட்டாரா இந்த பிரச்சனையில? சோனியா காந்திக்கு தெரியாமலே சிதம்பரம் முடிவெடுத்துட்டாரா? கொஞ்சம் யோசிக்கணும் தமிழர்கள். அப்படி என்றால் இதுல சோனியா காந்தி கருத்தே சொல்லாம இருக்கலாமே. இல்ல இல்ல, அவங்க தூக்கு தண்டனை வேண்டான்னு தான் சொன்னாங்க. இப்படி ஒரு பிரச்சாரத்தை செய்கிறார்களே, அது உண்மைதானா? உங்களை கேட்காமலே முடிவெடுத்துட்டாங்களா? இந்த மந்திரி சபை முடிவு உங்களுக்கு தெரியாதா? இல்ல தூக்கு வேண்டான்னு நீங்க சொன்னீங்களா? நீங்கள் அமெரிக்கா சென்றிருந்த சமயம் பார்த்து இந்த முடிவை அறிவிக்க அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? இப்பொழுது ஒரு என் கையிலே ஒரு அறிக்கை இருக்கிறது. இது யார் கொடுத்த அறிக்கைன்னு நான் முதல்ல சொல்ல மாட்டேன், இது சஸ்பென்ஸ்.
இந்த அறிக்கை ஏசியன் ஏஜ் பத்திரிகையில வந்திருக்கு, பேட்டி. இதில் ஒரு மிக புகழ் வாய்ந்த மனிதர், இந்த இதில் சம்பந்தப்பட்ட ஒரு புகழ் வாய்ந்த மனிதர் இதை சொல்லுகிறார். தூக்கு தண்டனை என்பது கொல்லப்பட்ட மனிதனின் செல்வாக்கை பொறுத்தே விதிக்கப்படுகிறது. Depends upon the celebrity of the victim. கொல்லப்பட்டவன் பெரிய தலைவராக இருந்தா தூக்கு தண்டனை வரும். நான் சொல்லல, அந்த மனிதர் சொல்லுகிறார். சொல்லிட்டு அவர் திரும்ப கேட்கிறார், 84ஆம் வருடம் டெல்லி வீதிகளில் பல்லாயிரக்கணக்கான சீக்கியர்கள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார்களே, ஒருவனுக்காவது தூக்குண்டா? அடுத்து சொல்லுகிறார், அவர் கேரளாவை சேர்ந்தவர் இந்த மனிதர். அவர் சொல்லுகிறார், எங்க கேரளாவில் திருவாங்கூர் கொச்சி ராஜா இருந்தாரு, தூக்கு தண்டனை ரத்து பண்ணிட்டாரு 1940ல. 40லிருந்து 50 வரைக்கும் தூக்கு தண்டனை கிடையாது. 50ல இந்தியா குடியரசாட்சி, தூக்கு தண்டனை வந்துருச்சு. 40லிருந்து 50 வரை நடைபெற்ற குற்றங்கள் தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்ட போது இருந்த குற்றங்களை விட தூக்கு தண்டனை அமுலுக்கு வந்த 50லிருந்து 60 வரை இருந்த குற்றங்கள் 2 மடங்கு. ஆக தூக்கு தண்டனை இருந்தால் குற்றங்கள் குறையும் என்பது ஏற்க முடியாதது. தூக்கு தண்டனை கூடாது என்று மகாத்மா சொன்னார். பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் எனக்கு உடன்பாடல்ல. பண்டித நேரு சொன்னார், தூக்கு தண்டனை எனக்கு ஏற்புடையதல்ல. லோகநாயகர் ஜெயபிரகாஷ் நாராயணன் சொன்னார், தூக்கு தண்டனை கூடாது என்று. ஏன்? அரசியல் சட்டத்தை யாத்து தந்த மாமேதை டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், தூக்கு தண்டனை ஒழிக்கப்பட வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபையில் 1949 அரசியல் நிர்ணய சபையிலே சொன்னார். இவர்களெல்லாம் சொன்னார்கள். இப்ப இந்த மனிதர் சொல்லுகிறார், தூக்கு தண்டனை அமெரிக்காவில் 13 மாநிலத்தில் இப்ப தூக்கு தண்டனை கிடையாது. நான் போய் சந்தித்த டெல்லி உயர் நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி ராஜேந்திர சச்சார், முதல் பஞ்சாப் முதலமைச்சர் மகன், நானும் கணேசமூர்த்தியும் போய் பார்த்தோம். அவர் சொன்னாரு, அமெரிக்காவில் தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்ட மாநிலங்களில் நடைபெறுகிற குற்றங்களை விட தூக்கு தண்டனை இருக்கிற மாநிலங்களில் குற்றங்கள் அதிகம். நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட ட்ரிபியூன்ல கட்டுரை எழுதியிருக்கிறேன். யாரு? முன்னாள் சீஃப் ஜஸ்டிஸ், பொடாவை எதிர்த்து கோர்ட்டில் அவரே பெட்டிஷன் போட்டு வழக்காடினவர். இப்பொழுது இந்த மனிதர், நான் சொன்ன கேரள மனிதர் சொல்லுகிறார், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அவர் சொல்லுகிறார், லண்டன்ல ஒரு காட்சி நடந்தது. ஒருத்தனை தூக்கில போடுற காட்சி, தூக்கில போட போறாங்க. ஆர்தர் கோய்ஸ்லர் என்கின்ற ஒரு மேதை இதை பற்றி சொல்லுகிறார். லண்டனில் ஒரு நாள் ஒரு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது பிக் பாக்கெட் அடிக்கிறவனுக்கெல்லாம் தூக்கு தண்டனை இருந்தது. பிக் பாக்கெட் அடிச்சா தூக்கு தண்டனை. அப்ப இது ஆர்தர் கோய்ஸ்லர் சொல்லுகிறார், பிக் பாக்கெட் அடித்தால் தூக்கு தண்டனை என்று சட்டத்தில் இருந்தது. அப்படி பிக் பாக்கெட் அடித்த ஒருவனை தூக்கில் போட்டார்கள் ஒரு நாள் லண்டன்ல. பெரிய கூட்டம், தூக்கில போட்டு அவன் செத்து போயிட்டான்.
இந்த ஆர்தர் கோய்ஸ்லர் சொல்லுகிறார், இவனை தூக்கில் பிக் பாக்கெட் அடிச்சதுனால தூக்கில் போட்டான், பார்க்க வந்தவங்கள 63 பேரை பிக் பாக்கெட் அடிச்சிட்டான். பிக் பாக்கெட் அடிச்சா தூக்கு தண்டனைன்னு தெரியும், அதை பார்க்க வந்து 63 பேரை பிக் பாக்கெட் அடிச்சிட்டான்னு ஆர்தர் கோய்ஸ்லர் சொன்னார் என்று இந்த நான் சொல்லுகிற கேரளத்தினுடைய பெரிய மனிதர் சொல்லுகிறார். அவர் யாருன்னு சொல்லிட்டா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவர்தான் இந்த தூக்கு தண்டனை 4 பேருக்கு உறுதி செய்த இந்த 3 பேரில் முதல் நீதிபதியான சுப்ரீம் கோர்ட்டின் முன்னாள் நீதிபதி கேடி தாமஸ். அவர் தான் இதை எழுதியிருக்கார் ஏசியன் ஏஜில் இந்த செப்டம்பர் 2. அதை விட என்ன சொல்கிறார் தெரியுமா? நிரபராதிகளுக்கும் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுவிடும், நீதிபதி நிரபராதிகளையும் தண்டிக்கின்ற நிலைமை வந்துவிடும். அரசியல் செல்வாக்குள்ளவர்கள், ஆதிக்க பலமுடையவர்கள், கூட்டத்தை தயார்படுத்தி கூச்சலிட விடுகின்றவர்கள், ஒரு கூட்டத்தை தயார்படுத்தி கூச்சலிட்டு விட்டால் அந்த நீதிபதி நிரபராதியும் தண்டித்து விடக்கூடும், நிரபராதிக்கு மரண தண்டனை வரக்கூடும். அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு நிரபராதி தூக்கிலிடப்பட்டார். ஒரு கூட்டம் காட்டு கூச்சல் போட்டதால், அதிகார பலமுடையவர்கள் தூண்டிவிட்டதால் ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்டது ஒரு குற்றமற்ற ஒரு மனிதனுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால். விதிக்கப்பட்ட இடம் ஜெருசலேம். தண்டனை அறிவித்தவன் போண்டியஸ் பிலாத்து. மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் ஜீசஸ் ஆஃப் நாசரேத். யார் சொல்லுவது? சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இந்த 4 பேருக்கு தூக்கு தண்டனை எழுதிய கேட்டி தாமஸ் சொல்லுகிறார். நான் ஒன்றை சேர்த்து சொல்லுகிறேன், அவர் சொல்லாததை. போண்டியஸ் பிலாத்து ஜீசஸ் கிரைஸ்டுக்கு மரண தண்டனை விதித்தார். கூட்டம் போட்ட காட்டு கூச்சலால் அதிகார பலமுடையவர்கள், வேதபாரகர்கள் அவர்கள் வற்புறுத்திய காரணத்தினால் அவர் குற்றமற்ற மனிதர், அந்த மனிதர் நல்ல மனிதனை தண்டித்து விடாதே என்று பிலாத்துவின் மனைவி எச்சரிக்கை செய்தாள். அதை மீறி அவன் மரண தண்டனை விதித்தான். விதித்து விட்டு சொன்னான், யாரை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டபோது பரபாசை விடுவிக்க சொன்னார்கள். ஜீசஸுக்கு மரண தண்டனை, சிலுவையில் அறையப்பட்ட மரண தண்டனை. அப்பொழுது சொன்னான், தண்ணீரை பீங்கானிலே கொண்டு வர சொல்லி கழுவிக்கொண்டு இந்த இரத்த பழிக்கு நான் தொடர்புடையவன் அல்ல என்று சொன்னான். 3 பேர் குற்றமற்ற 3 தமிழர்களை கொல்ல போகிறீர்களா? ஏ மத்திய அரசே, சோனியா காந்தி அவர்கள் இயக்குகின்ற மன்மோகன் சிங் அரசே, நான் இப்பொழுது கேட்கிறேன், லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்றது போதாதா? நாங்கள் மாண்டது போதாதா? எங்கள் குலக்கொடிகள் அழிக்கப்பட்டது போதாதா? ஆயுதம் கொடுத்தீர்கள், ரடார் கொடுத்தீர்கள், பணம் கொடுத்தீர்கள், தளபதிகளை அனுப்பி வைத்து யுத்தத்தை திட்டத்தை வகுத்து கொடுத்தீர்கள், புலிகளுக்கு வந்த கப்பல்களை கடலிலே மூழ்கடிக்க செய்தீர்கள்.
சேட்டலைட்டை வைத்துக் கொண்டு இது புலிகளின் பாசறை, இது பிரபாகரனின் படை என்று தடை செய்யப்பட்ட குண்டுகளை வீசுவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தீர்கள். இல்லையேல் ஜெயிக்க முடியுமா பிரபாகரன் படையை? அக்கினி அலைகளில் அலறி ஓடியவன், ஓயாத அலைகளில் பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓடிய சிங்களவன் விடுதலை புலிகளை எதிர்த்து நின்றுப்பானா? இல்லை. 7 அணு ஆயுத வல்லரசுகளின் ஆயுத பலத்தை கொண்டு, இந்தியா வகுத்து கொடுத்த போர் திட்டத்தை கொண்டு, எந்த உதவியும் இல்லாமல், துப்பாக்கிகளுக்கு குண்டுகள் இல்லாமல், ஆயுத சப்ளை இல்லாமல், காயத்துக்கு மருந்து இல்லாமல், பட்டினியோடு பசியோடு போராடி மடிந்தார்கள் பலர். இந்த இனக்கொலை உலகத்தின் கண்களுக்கு வந்துவிட்டது. எங்கள் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பதுங்கு குழிகளிலே நடுங்கிக் கொண்டிருக்கிற பச்சை குழந்தைகளை பாருங்கள். எங்கள் கர்ப்பிணி தாய்மார்கள் வயிறு கிழிக்கப்பட்டது. எங்கள் இளைஞர்கள் அம்மணமாக இழுத்துக் கொண்டு போய் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். சேனல் 4 உலகத்துக்கு காட்டியது. எங்கள் இசை பிரியா குரூரமாக கற்பழித்துக் கொல்லப்பட்டாள். She was brutally raped, gang raped and murdered. அவள் கொல்லப்பட்டாள். யாழ் வாசிக்கின்ற எங்கள் தங்கை, 4 மாத குழந்தை, கை குழந்தையை குண்டு வீச்சில் பறிகொடுத்த எங்கள் தங்கம் நீங்கள் கொன்றீர்கள். நான் பிரசல்ஸிலே முதல் அமர்வில் உட்கார்ந்திருந்த போது மேடையில் அமர்ந்திருந்த பெண் தமிழ்வாணி ஞானகுமார். கொட்டபய ராஜபக்சே சொன்னார் அல்லவா தமிழ்வாணி ஞானகுமாரை, அந்த பெண் பேசினாள். நான் முதல் வரிசையில் உட்கார்ந்திருந்தேன்.